ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேளுங்கள், ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறைவார்த்தை. காணாதிருப்பாய், தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட போராடினவைகளை தேடியும் காணாதிருப்பாய். ஏதோ ஒரு போராட்டம், சரீரத்தில் வியாதியோடு கூட போராடி கொண்டிருக்கின்றீர்களோ, கடன் பாரத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிறீர்களோ, குடும்பத்தின் கஷ்டத்தோடு போராடி கொண்டிருக்கின்றீர்களோ, சத்ருவின் பிரச்சனையோடு கூட, பில்லி சூனிய போராட்டத்தோடு கூட இருக்கின்றீர்களோ, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நீ அது தேடுனா கூட பார்க்க முடியாது, தேடுனா கூட பார்க்க முடியாது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் அவர் நடத்துகிறவர். இந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். அவர் நடத்துகிறவர், அவர் பாதுகாக்கிறவர், அவர் உன்னை அறிந்தவர், உன்னை அழைத்தவர், உன்னை அபிஷேகம் செய்ய வல்லவர், உன்னை அபிஷேகித்தவர், உன்னை குடும்பமாக்கின தேவன். உனக்கு ஒரு நல்ல தகப்பனையும், உனக்கு ஒரு நல்ல தாயையும், நல்ல மனைவியையும், நல்ல பிள்ளைகளையும் கொடுத்த ஆண்டவர் போராட்டத்தை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? என்னுடைய பிள்ளைக்கு ஒரு காரியம்னா என் மனசு எப்படி இருக்கிறோம், உங்கள் மனசு எப்படி இருக்கும்? உங்கள் பிள்ளைக்கு ஒரு போராட்டம்னா, பரம தகப்பன் தகப்பன் பிள்ளைக்கு இறங்கு போல அவர் இறங்கி வருவார். அந்த போராட்டத்திலிருந்து நிச்சயமாக ஒரு விடுதலை கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, கேட்பதோடு மாத்திரமல்ல, அவர் நேர சமயத்துக்கேற்ற ஒரு சகாயராய் வெளிப்படுவார். எந்த காரியத்தில் இன்றைக்கு போராட்டி கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த காரியத்தை சிலுவையின் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுங்கள், அவருடைய நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுங்கள், பரிசுத்தாவின் வல்லமைக்குள்ள ஒப்பு கொடுங்கள். அவரே அதை காணாமல் போக செய்வார். ஹல்லேலூயா. வெள்ளிக்கிழமை நடக்கின்ற சகாய அன்னை ஆலயத்தில் நடக்கின்ற லைன்ஸ்டோன் பகுதியில் நடக்கின்ற அந்த குணமளிக்கும் ஜபத்திற்கு ஒரு அருமையான ஐயா வந்தார்கள். அவர்கள் சரீரத்தில் ஒருவித அலர்ச்சி வியாதி இருக்குமாம். அது எப்படி இருக்குமாம்? கால் பகுதி, இரண்டு கால் பகுதியிலும் அவர் சொன்னார், பிரதர், நான் வெளி வீட்டில் இருந்தால் கூட லேசில் லுங்கி மாற்ற மாட்டேன், யாராவது வருவாங்கன்னு. காரணம் என்னென்னா, என் காலெல்லாம் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், அட்டை மாதிரி அப்படி ஒட்டி இருக்கும் பிரதர். அலர்ஜி. பல ஆண்டுகள் நான் மருத்துவம் செய்து பார்த்தேன், முடியவில்லை. ஒரு நாள் ஜெப வேளையில் அர்ப்பணித்தேன், யாருக்கும் தெரியாது. அவர் அர்ப்பணித்திருக்கிற ஆண்டவரை நான் தேடினா கூட இந்த வியாதி இருக்கக்கூடாது. சிலுவையின் ரத்தத்தினால், இயேசுவின் நாமத்தினாலே, பரிசுத்தாவின் வல்லமையினாலே தகப்பனே நான் ஜெபிக்கிற எனக்கும் சுகத்தை தாரும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். ஜெபம் பண்ணிட்டு அடுத்த வாரம் வரும்போது சொன்னார், பிரதர் ஆச்சரியமாக இருந்தது, என்னதுன்னு கேட்டேன். அவருக்கு அந்த வியாதி இருந்து எனக்கு தெரியாது. அவர் சொன்னார், பரிபூரணமாய் சுகமாகிவிட்டது. ஹல்லேலூயா. அவர் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சம் அந்த அலர்ஜியாக இருக்குன்னு சொன்னார். ஆனால் இவ்வளோ தூரம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இருதயத்தின் ஆழத்தை அறிந்த தேவன் பரிபூரண சுகத்தை கொடுத்தார். பரிபூரண, அவரே பரிகாரி, அவரே பரிகாரி, அவரே எனக்காக உங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர், ஜீவனை கொடுத்த ஆண்டவர் அவர் கரத்தை தொட்டு சுகமாக்கினார். இந்த வியாதியை தேடி இன்றைக்கு வரை அவர் சுகத்தோடு பலத்தோடு இருக்கிறதை காண முடிகிறது. இன்றை நீங்கள் போராடி கொண்டிருக்கிற போராட்டத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்கள் விடுதலையாக்கும். ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. இன்றைக்கு ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஆண்டவர் கரத்திலே கொடுத்து ஆவியானவரோடு கூட இணைந்து ஆண்டவரை ஆராதித்து பாருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு முன்னதாய் நிற்கிற இந்த பிரச்சனை உங்களை விட்டு அகன்று போவதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்கு முன்னதாய் இருக்கிற போராட்டம் உங்களை விட்டு கடந்து போவதை காண்பீர்கள். இனி நீங்கள் தேடினாலும் அதை காண முடியாது. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். என் ஆண்டவராகிய இயேசு உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தர் பேசியிருக்கிற சரீரத்தில் இருக்கிற பாடுகள், வியாதிகள் உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு சுகமாக்குவீராக. தகப்பனே, பச்சிலையும் மருந்தும் சுகம் தரவில்லை, உம்முடைய வார்த்தை நடந்ததுன்னு சொன்னீரே. உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் சுகமாக்கினபடினால் உமக்கு நன்றி. வல்லமை வெளிப்பட்டதற்காய் நன்றி. நீங்க மகிமைப்படுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.